அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
ராணிப்பட்டடா.
ராணிப்பேட்டை.
எப்பா கருப்பேன் கட்டுள்ள காலத்தை வச்சு பார்த்தேன். கிழக்கு பார்த்த வாசப்படியில் என்னப்பா ஓடுது, தெற்கு வடக்குல ரோடு. என்னப்பா ரோட்டில் படுத்துக்கிட்டு என்ன தொழில் செய்யலாம்னு தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கேன். என்னப்பா எதை செஞ்சாலும் நஷ்டமாகி போச்சு. என்னப்பா நீ வாழ்வா சாவா செத்தது உள்ள என்னப்பா அதுகளும் தெரியல நீ. என்னப்பா இப்படியே ஒவ்வொரு கோயிலாக ஓடிட்டு இருக்க. என்னப்பா போகிற பக்கம் பூரா சாமி எனக்கு seivinai வச்சுட்டாங்க, என்ன seivinai வச்சுட்டாங்கன்னு சொல்லி என்கிட்ட காசை கொடுங்குறாங்க. என்னப்பா ஆனால் இந்த கருப்பேன் இன்னைக்கு என்ன சங்கதி சொல்லணும்னு கேட்டு வந்தேன். என்னப்பா இன்னும் எங்களை வாழ வை. என்னப்பா இல்லாட்டி நாங்கள் ரெண்டு பேரும் புறமா போகிறோம்னு சொல்கிறேன். என்னப்பா எப்பா pilli sooniyam seivinai எது இருந்தாலும் இந்த கருப்பேன் என்னப்பா அந்த இடத்துல மூந்து நின்று குடும்பத்தை வாழ வைக்கிறோம். ஏப்பா இந்த நிமிஷத்துலேருந்து கருப்பை நாங்கள் போயிட்டேன். என்னப்பா உன் வீட்டை விட்டு வடக்க போனா என்னப்பா தாய் அங்காள பரமேஸ்வரி நங்க உட்காந்துருக்கா. என்னப்பா அந்த ஆலயத்தில் பதினோரு நாளைக்கு என்னப்பா போய் விளக்கு போட்டு வேண்டிக்க, உன் மேலே வர்றது அவதான். சரியாப்பா? பரட்டி கூப்பிட
சரிங்க.
தெய்வத்தை கட்டு கட்டி மறிக்கலப்பா. வா வா, இந்த பிள்ளையோட இறங்கி இன்னையோட நீ பதினோரு வருஷ காலமாகுது. இதுக்காகப்பா இந்த பிள்ளைய விட்டு விலகி நிற்கிற சொல்லப்பா. ம் இன்னையிலிருந்து சத்தியத்தை கட்டுப்பட்டு என்னப்பா இந்த ஹரிராமே காவலுக்கு அதிகாரி நான் சொல்றேன். இந்த பிள்ளையோடம்லே இருக்கிறேன் கூட அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். எனக்கு சத்தியமாக வரும், சத்தியம் பண்ண. அதே மாதிரி கருப்பேன் கிடையாது குடும்பத்தில் வந்து முன்ன என்னப்பா பாதுகாவல்னு இந்த குடும்பத்தை காப்பாற்றி தரேன், தொழிலை ஓட்டி தரேன். அங்கே ஒருத்தன் உன்னை கொல்லணும்னு பார்த்துட்டு இருக்கேன். என்னடா சவால் விட நீ எப்படா பொழப்பேன்னு பார்த்துலாம் அப்படின்னா அவன் இன்னும் மூணே நாளில் வெட்டி வீசுறான்டா. போடா இதை முக்கால் சத்தியம்டா முன்னே வரல. டேய் இந்த கனி உன்னை அந்த அங்காள பிரச்சனை ஆளுக்கு வேண்டாம். இந்த கனி இந்த கட்டுரை வச்சுக்கப்பா, நான் காப்பாற்றி தரேன். சரிங்கப்பா.
சொத்து இருபது வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா பங்காகவே இருக்குது சாமி.
எப்பா அதான் சொன்னேன், ஒருத்தன் சா பார்க்கலான்னு சொல்கிறான். சரியா? மூணே நாளில் வெட்டி விசிறி காமிக்கிறானு. சரியா? காமிச்சு வாங்கிக்கிறேன். அப்பா மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை நாளைக்கு வந்து போகணும். சரியாப்பா?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.